இந்த வார்த்தைய வெறும் 8 நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும், கோடி கோடியா பணம் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 30ஆம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கு, சஷ்டி திதியும் இருக்கு. இது வரைக்கும் பஞ்சமி திதிக்காக 4 பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ இந்த நாள்ல இன்னும் 2 சிறப்பு நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 30. இதுல இருக்க 3ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த மாசம் 3வது மாசம். இப்போ 3 3ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த மாதிரி ஒரே நம்பர் தேதியில, மாசத்துல, வருஷத்துல இந்த மாதிரி வரும்போது அந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். law of attraction படி இந்த மாதிரியான நாட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்களா நமக்கு இருக்கு. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. இந்த 3 3ங்கிற நம்பரை ஆட் பண்ணும்போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இந்த 6ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த தேதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. law of attraction படி இந்த 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த வருஷம், அதாவது 2024வது வருஷத்துல வரக்கூடிய 2 2 4 இதை சேர்க்கும் போதும் நமக்கு 8ங்கிற நம்பர் தான் வருது. இன்னைக்கு பங்குனி மாசம் 17ஆம் தேதி. இந்த 17ல இருக்கக்கூடிய 1ஐயும் 7ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 8ங்கிற நம்பர் வருது. ஆக மொத்தம் நமக்கு இன்னைக்கு 8 8 8ங்கிற சேர்க்கை இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 3 3ங்கிற நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இப்போ இந்த 8 8 8 இது மூணையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 24ங்கிற நம்பர் வரும். இந்த 24ங்கிற நம்பரை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே இந்த நம்பரை பத்தி நல்லாவே தெரியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜிய நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த 24. இந்த 24ல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் நம்ம ஆட் பண்ணும்போது 6ங்கிற நம்பர் வருது. அப்போ 3 3ங்கிற சேர்க்கையிலையும் இன்னைக்கு நமக்கு 6ங்கிற நம்பர் வருது.
அடுத்ததா பாத்தீங்கன்னா 888ங்கிற சேர்க்கை, இதுலயும் 6ங்கிற நம்பர் வருது. அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரோட ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த எனர்ஜியை பயன்படுத்தி பணத்தை வசியம் செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப ரொம்ப எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்க கையில இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். எல்லா மதத்தினருமே செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்க வறுமை விலகிறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட தேவை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, பண கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, அது உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். குறிப்பிட்ட நேரமெல்லாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி ராகு காலம் யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த நாள் ஃபுல்லாவே இப்ப நான் சொன்ன அந்த 2 நம்பரோட எனர்ஜியும் அதிக அளவுல இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பாருங்க. இப்ப தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு ஏதாவது ஒரு இலை தேவைப்படும். அது பிரியாணி இலையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெற்றிலை, அப்படி இல்லைன்னா அரச இலை. இந்த 3 இலைகள்ல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலையா இருந்தா கருப்பு புள்ளிகள் இல்லாத முடிஞ்ச அளவுக்கு கிளியாத பிரியாணி இலையா நீங்க எடுத்துக்கோங்க. வெற்றிலை அப்படி இல்லைன்னா அரச இலைய இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த போறீங்கன்னா முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா எழுதுறதுக்கு நமக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு 12 மணிக்குள்ள அமைதியான மனநிலையில இருக்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு எந்த விதமான டென்ஷனும் இல்லாம இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இலையில 888ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. வேற எதுவுமே எழுத வேண்டாம். வெறும் 888ங்கிற நம்பரை மட்டும் நீங்க எழுதிக்கிட்டாலே போதும்.
இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த இலைய உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால ரைட் ஹேண்டால நீங்க மூடிக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டை சொல்றேன். அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை இந்த இலைய உங்க கையில வச்சுக்கிட்டு 8 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. 8 நிமிஷம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறது நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். Rush on count now done. Rush on count now done. இந்த ஸ்விட்ச் வேர்டை 8 நிமிஷத்துக்கு பொறுமையா சொல்லுங்க. இங்க எண்ணிக்கை கணக்கு முக்கியம் கிடையாது. வேக வேகமா சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. இதுக்கப்புறமா அந்த பிரியாணி இலை, அப்படி இல்லைன்னா அரச இலை, வெற்றிலை, இதை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. வெற்றிலைய வைக்கிறீங்கன்னா அது 2 நாள்ல காஞ்சு போயிடும். காஞ்சு போனதுக்கு அப்புறமா எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அரச இலை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா 1 மாசம் கழிச்சு அந்த அரச இலையை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. பிரியாணி இலைய வச்சு இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா 3 மாசம் வரைக்கும் இந்த பிரியாணி இலை அப்படியே இருக்கட்டும். 3 மாசம் கழிச்சு ஏதாவது ஒரு தாந்திரிக பொருட்களை நீங்க எரிக்கிறீங்கன்னா அது கூட சேர்த்து இந்த பிரியாணி இலையையும் எரிச்சுக்கோங்க. இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கு கூட நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.